X minus two into y plus three equal to zero.
ம்
Six into x plus three into y plus eight equal to zero ஆகிய நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்து என நிரூபி.
ஆ செங்குத்து இணை. இது பார்த்தோன்னே நேர்கோட்டின் சமன்பாடு. இது பார்த்தோன்னே நேர்கோட்டின் செங்குத்து இணைன்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை வந்த உடனே டக்கு உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது சாய்வு. செங்குத்து இணை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தைகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வர வேண்டியது இது ஒண்ணாது என்னது? அப்போ இந்த நேர்கோட்டின் சாய்வு, இந்த நேர்கோட்டின் சாய்வு கண்டுபிடிக்கணும். ரெண்டும் சமமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இணை. ஒண்ணு இன்னொன்னுத்துக்கு தலைகீழா இருக்குது, குறியும் மாறி இருக்குதுன்னா அது செங்குத்து. ஆப்போசிட்டா இருக்குது, தலைகீழா இருக்குதுன்னா அது செங்குத்து. ஓகேவா? இப்ப என்ன நிரூபிக்க சொல்லிட்டாங்க? செங்குத்து என செங்குத்து என ஒரே ஒரு ஃபார்முலா.
செங்குத்து என நிரூபி.
இங்க இது மாதிரி இங்க பாருங்க, ஈக்குவல் டு ஜீரோ இருக்கு, ஈக்குவல் டு ஜீரோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ் ஒய் பக்கத்துல பக்கத்துல இருக்குதுன்னா இது மாதிரி பார்த்த உடனே சாய்வுக்கான ஃபார்முலா எப்படி எழுதணும்னா சாய்வு M equal to சாய்வு
M equal to M equal to minus x இன் கெழு by y இன் கெழு.
minus குட் மைனஸ் எக்ஸ் இன் கெழு பை
Y இன் கெழு.
ஓகேவா? இப்போ இதுக்கு மட்டும் பாருங்க, இதுக்கு எம் ஒன்னு சொல்லிக்கலாமா?
Yes miss.
எக்ஸுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னா அர்த்தம். அப்போ எக்ஸ் இன் கெழு என்னது?
Minus
இங்க என்ன இருக்கு? மைனஸ். எக்ஸ் இன் கெழு என்னது?
ஒன்று
y இன் கெழு என்னது?
Minus
minus மைனஸும்
minus minus cancel one by
இங்க போடலாமா? M two formula என்னது?
equal
மைனஸ் எக்ஸ் இன் கெழு தானே?
Yes miss.
Minus X இன் கெழு, மைனஸ் எக்ஸ் இன் கெழு என்னது? ஆ y இன் கெழு என்னது? கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு ரெண்டு பை எம் ஒன் ஒன்று பை ரெண்டு, எம் டூ ரெண்டு பை ஒன்று. தலைகீழா இருக்கா?
தலைகீழாகவும் இருக்கு, குறியும் மாறி இருக்கு.
குறி மாறி இருக்கா? மாறி தானே?
Yes miss.
M one ரெண்டு சொல்லலாம். செங்குத்துனா ரெண்டுத்தையும் பெருக்குனா மைனஸ் ஒன்று கிடைக்கணும். ரெண்டுத்தையும் பெருக்குனா மைனஸ் ஒன்று கிடைக்கணும். அப்படி இல்லையா? நல்லா பாருங்க, M one into M two equal to ரெண்டுத்தையும் பெருக்கும்போது பாருங்க, இது இது கேன்சல் ஆயிடுமா ஆகாதா? ஒண்ணே ஒன்று தானே இருக்குது, மைனஸ் ஒன்று. இல்லை அப்படின்னு சொன்னா M one equal to minus ஒன்று by M two. M one equal to ஒரு சாய்வானது மற்றொரு சாய்வுக்கு ஆப்போசிட்ல இருக்குது, தலைகீழா இருக்குது, அதாவது குறி மாறி இருக்குது அப்படின்னு சொன்னா இது மாதிரி போடணும். ஒன்று இப்படி போடுங்க, இல்லைன்னா இப்படி போடுங்க. ஓகேம்மா? M one into M two equal to M one அது ஒன்று பை எம் டூ அது கேன்சல் ஆயிடுச்சா? ஈக்குவல் டு பெருக்கல் வகுத்தல கேன்சல் ஆன்சர் என்னது? ஒன்று. கூட்டல் கழித்தல கேன்சல் என்ன மதிப்பு? இப்போ எம் ஒன் ஈக்குவல் டு நான் வந்துச்சு M two M one into M two equal to minus one வந்துச்சா? This implies நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று எடுத்து எழுதணும்.
செங்குத்து.
நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்து தானே கேட்டாங்க. ஒன்றுக்கொன்று செங்குத்து எனில், ஒன்றுக்கொன்று
செங்குத்து எனில்.
ஒன்றுக்கொன்று செங்குத்து எனில் M one into M two equal to minus one. ஓகேவா? ஹென்ஸ் ப்ரூவ்ட். இங்க எழுதிட்டீங்கன்னா இங்க ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு எழுதலாம். ஓகே.